காதலிக்க காதலித்த திருமணங்கள் முறையை ஆதரிக்கும். ஆனால் ரெண்டுலேயுமே சிக்கல் இருக்குது. இன்றைக்கி த பெருவாரியான குடும்ப நல நீதிமன்றங்களில் காதலித்து திருமணம் செய்து விவாகரத்துக்கு வர்றவங்களும் அதிகமாக வர்றாங்க.
விவாகரத்து.
குடும்பத்தில் ஜோத ஜோதிடம், ஜாதகம், கட்டம் எல்லாத்தையும் பார்த்து எல்லா பொருத்தமும் பார்த்து திருமணம் செஞ்சவங்களும் வந்து நிற்கிறாங்க. இப்போ எனக்கு இந்த எல்லா இதுவும் பார்த்து பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை செஞ்சவங்க கூட வந்து நிற்கிறதில்ல ஒரு லாஜிக் இருக்குது. அதாவது அந்த சம்பந்தப்பட்ட வாழக்கூடிய ஆணும் பெண்ணும் அவர்களுக்கு இது புது உறவு, அவங்க தொடர்பு இல்லை, இந்த புதுசாக அறிமுகமாகறாங்க.
முன்பின் எந்த தொடர்பும் இல்லாத ஒரு ஆட்கள்.
அதில் பேசுகிறது முன்பின் ஆகலாம், புரிதல் இல்லாமல் போகலாம். ஒரு லாஜிக் இருக்குது. அவங்களுக்கு ஒத்து வரல, அதனால் மனமுறிவுக்கு வராங்கங்கிறதுல ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் ந ஐந்தாண்டுகள் பத்தாண்டுகள் காதலித்து விரும்பி விரட்டி விரட்டி காதலித்து திருமணம் செய்த அந்த காதல் தம்பதிகள் ஏன் மனமுறிவுக்கு வர்றீங்க?
ம்.
அங்கே என்ன சிக்கல்? அது மனமுறிவுக்கு வர்றது மட்டும் இல்லை, சில கொலைகள்லாம் பார்த்தா காதல் திருமணம் செஞ்சுருக்காங்க, விரும்பி காதல் திருமணம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கோ இல்லை அந்த பையனுக்கோ வந்து வேற ஒரு தொடர்புகள் ஏற்படுது. அதனால் இவங்களை வந்து கள்ள தூக்கி போட்டு கொல்றது, கொடூரமான கொலைகள்லாம் செஞ்ச இது இருக்குது. ஒரு நம்ம அந்த குன்றத்தூர் பக்கத்தில் தான் ஒரு பிரியாணி கடைக்காரன் கூட தொடர்பாகி ஒரு பொண்ணு ரெண்டு குழந்தை ஆ ரெண்டு குழந்தைங்கள்லாம் அது அந்த வங்கி தன் கணவரை அந்த அந்த க கணவனை காதல்தான் திருமணம் பண்ணியிருக்காங்க.
அபிராமி.
ஆனால் வேற ஒரு பாலியல் ஈர்ப்பில் வேற ஒருத்தரோட இதாகி பெற்ற குழந்தைகளை கொல்ற அளவுக்கு போகிற அந்த வக்ரம் எங்கேருந்து வருது?
குழந்தை.
அப்பவும் இது வந்து சமூக பிரச்சனை ஒன்று, இன்னொன்று தனிப்பட்ட நபர்களுடைய உளவியல் பிரச்சனை, பாலியல் சார்ந்த பிரச்சனைன்னு பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இந்த ரித்தன்யா அவங்க இதில் ஒரே சமூக பின்னணி, நல்ல பொருளாதார வசதி கொண்ட பின்னணி, படித்த பின்னணி எல்லாமே இருக்குது. கடைசியில் அதில் வந்து வரதட்சணை நெருக்குதல் அப்படின்னு அந்த பெண்ணுடைய ஆடியோ கதறெல்லாம் பார்க்குறோம். அதில் எல்லாம் பார்த்துருக்காங்க, எல்லா இதுவும் நடந்திருக்கு. ஆனாலும் அதில் அப்படி ஒரு சிக்கல் ஏன் வருது? அங்கே எல்லாம் தானே இருக்குது. ஒரே சாதிக்குள்ள ஒரே சாதிக்குள்ளே திருமணம் பண்ணியிருக்கீங்க, நல்ல மகிழ்ச்சியாக தானே இருக்கணும், நல்லா பார்த்து எல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, ஏன் அங்கே அந்த மாதிரியான பிரச்சனை வந்திருக்கு? அப்போ அந்த ந பையனுடைய நடவடிக்கைகள் அதில் ஏதோ ஒரு சிக்கல் இருந்திருக்கு. அந்த பொண்ணை கையாள தெரியாமல் கையாண்டதாக இருந்திருக்கலாம். வேறு ஏதோ ஒரு பாலியல் பிரச்சனைகள், அவனுடைய பாலியல் விருப்பம் என்ன, என்ன இது, என்ன மாதிரி இது, என்ன மாதிரி நடந்திருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேசுபொருளாக மாறுது. அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போகண்டாம். ஆனால் ஒரு நிச்சயிக்கப்பட்டு இது பண்ண திருமணத்தில் இந்த சிக்கல் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு சான்று இதாக இருக்குது.